Hi friends, welcome to Nithra Dhruv channel. Idli dosa பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சட்னி செய்து சாப்பிட்டு பாருங்கங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வரட்டும். வந்ததும் அதோட 10 சின்ன உள்ளி சேர்த்துக்கலாம். உள்ளி வதங்கி கண்ணாடி பதம் வரணுங்க. கண்ணாடி பதம் வந்ததும் இதோட மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி வதங்கினதும் அதுக்கு மேலே இருக்கிற தோல் வந்து தனியாக கலந்து வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அரைக்கட்டு மல்லி இலையை எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதில் மண் நிறையா இருக்கும். அந்த மண்ணெல்லாம் போகணுன்னா கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்திங்கன்னா போயிடும். அதை கழுவி எடுத்ததும் 2 கையளவுக்கு இருந்ததுங்க. அதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும் போது வந்து நிறையா இருந்த மாதிரி இருக்கும். அதை வதக்கி எடுக்கும்போது கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், நம்ம சேர்க்கும் போது வந்து நிறைய சேர்த்த மாதிரி இருந்தது. வதங்கும் போது அது சுருங்கி கம்மியாக வந்துடும். மல்லி இலையை நம்ம முழுசாக வதக்கி எடுக்கக்கூடாதுங்க. முக்கால் பங்கு அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். மல்லி இலை நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டால் போதும். இப்போ நம்ம இதோட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததும் இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ இதோட தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததும் ரொம்ப நேரத்துக்கு வதக்கியெல்லாம் விடக்கூடாதுங்க. தேங்காய் எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அதை வதக்கி விட்டுக்கோங்க. நிறைய நேரம் வதக்கி விட்டோன்னா சட்னியோட டேஸ்ட்டே மாறிடும். தேங்காய் எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டோங்க. ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடணும். குறை குறைப்பாலாம் அரைக்கக்கூடாது. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்து அந்த தாளிப்பை சட்னியோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான மல்லி இலை சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.